எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. ஹாலிடேஸில் எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ரெண்டு அருமையான ஸ்னாக் ரெசிபீஸ் பார்க்கலாம்.
ஒரு கப் அரிசி மாவு, கால் கப் மைதா, கால் டீஸ்பூன் சால்ட் போடுங்க. இதோட கால் கப் பொடி பண்ண சர்க்கரை போடுங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் ஒரு கப் திக் தேங்காய் பால் ஊற்றுங்க. இன்றைக்கி நான் முட்டை இல்லாத வெர்ஷன் பண்ணுறேன். ஸோ நான் முட்டைக்கு பதில் தேங்காய் பால் ஊற்றுறேன். இது கொஞ்சம் கட்டியாக இருக்குது. சரியான பதத்துக்கு நான் இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். மாவு விழுகிற பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் சரியாக இருக்குது. மாவு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இனிப்பு வேணும்னா இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அச்சு முறுக்கு செய்ய தேவையான அளவு எண்ணெயை சூடு பண்ணுங்கள். எண்ணெய் சூடாகிறப்போ அச்சையும் சூடு பண்ணுங்கள். மாவில் போடுறதுக்கு முன்னாடி ரெண்டு நிமிஷத்துக்கு சூடு பண்ணணும். அச்சை எண்ணெயிலேருந்து எடுத்து மாவில் போடுங்க. அச்சை முக்கால் பாகம் மாவில் முக்கி எடுத்து எண்ணெயில் போடுங்க. நான் நான்ஸ்டிக் மோல்டு யூஸ் பண்ணுறேன். மெதுவாக திருப்பி போட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் பொரித்து எடுத்துருங்க. முட்டை இல்லாத மொறு மொறு அச்சு முறுக்கு ரெடி. முதல்ல ஒரு பவுலில் ரெண்டரை கப் மைதா மாவு எடுத்து இதில் அரை கப் சர்க்கரை, ரெண்டு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க.
அடுத்தது ஒரு பவுலில் ரெண்டு கப் பால், அரை கப் கண்டென்ஸ்ட் மில்க், அரை கப் ரிஃபைண்ட் ஆயில், கால் கப் கரைச்ச வெண்ணெய், ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், ஒன்றரை டீஸ்பூன் வினிகர் எல்லாம் போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுத்தது மிக்ஸ் பண்ணி வச்ச மைதா மாவை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம cake பேட்டர் நல்லா சேர்ந்து வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீமியாக இருக்குது. பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி அவனை ப்ரீ ஹீட் பண்ணணும். நூற்றி எண்பது டிகிரி சென்டிகிரேட்டில் பதினஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வைக்கணும். நீங்கள் எந்த டின் யூஸ் பண்ணுறீங்களோ பேக் பண்ணுறதுக்கு அந்த டின்னில் நீங்கள் இந்த மாதிரி பட்டர் பேப்பர் போட்டு வச்சா உங்களுக்கு cake முடிஞ்ச பிறகு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மிக்ஸ் பண்ணி வச்ச cake பேட்டரை சமமாக டின்னில் ஊற்றி நூற்றி எண்பது டிகிரி சென்டிகிரேட்டில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேக் பண்ணணும். அடுத்தது honey cake செய்கிறதுக்கு ஒரு ஸ்வீட் சிரப் செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு பேனில் அரை கப் தண்ணி, கால் கப் சர்க்கரை, அடுத்து இதில் மூணு டேபிள் ஸ்பூன் தேன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். சர்க்கரை கம்ப்ளீட்டாக கரைஞ்ச பிறகு ஸ்டோவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துருங்க. ஸ்வீட் சிரப் ரெடியாக இருக்குது, இதை எடுத்து வச்சுருங்க. அதே பேனில் மூணு table spoon mix fruit jam போட்டு கரைக்கணும். ஜாம் முழுசாக கரைஞ்சிருச்சு, இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ நம்ம cake எப்படி பேக் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். cake அருமையாக பேக் ஆயிருக்கு. அதில் இருக்கிற பட்டர் பேப்பர்லாம் எடுத்துட்டு cake மேல் பாகத்தை லேசாக கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து மேலே ஈவனாக இருக்கும். cake நல்ல ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. நான் கேக்கோட சைட்ஸும் மேல் பாகமும் வெட்டி எடுத்துட்டு கேக்கை லெவல் பண்ண போகிறேன். ஒரு குச்சி எடுத்து கேக்கை முழுசாக எல்லா பக்கமும் குத்தி விடணும். ஏன்னா ஸ்வீட் சிரப் ஊற்றும் போது இந்த மாதிரி குத்துனீங்கன்னா உங்களுக்கு சிரப் நல்லா கேக்குள்ளே நல்லா இறங்கும். கேக்கு முழுசாக குத்துன பிறகு ஸ்வீட் சிரப்பை கேக்கு முழுசாக ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக சிரப் எடுத்து கேக் முழுசாக ஊற்றிடுங்க. ஸ்பாஞ்ச் கேக்னால சிரப் ஊற்றும் போது cake அந்த சிரப்பை நல்லா அப்சார்ப் பண்ணிடும். சிரப்பை முழுசாக ஊற்றின பிறகு கரைச்சி வச்ச ஜாமை மேலே போடணும். கரைச்ச ஜாமை cake மேலே முழுசாக ஸ்ப்ரெட் பண்ணணும்.
ஜாம் தடவின பிறகு cake மேலே முழுசாக டெசிகேட்டட் கோகோனட் தூவணும். டெசிகேட்டட் கோகோனட் உங்களுக்கு ஷாப்ஸில் கிடைக்கும், அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ honey cake ரெடியாக இருக்குது. இது நீங்கள் அப்படியே நல்லா அழகாக சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள்.
பசங்க வீட்டில் இருக்கும்போது ஏதாவது வித்தியாசமாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் snacks செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.